Hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முஸ்கி புறா நம்ம ஒரு கேஜிக்கு நல்லா ப்ரீடிங் பேர் தரமான செட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். கலருமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தான் இருந்துச்சு. சரி நேரில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து தான் வந்திருக்கிறோம். எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அங்கே தான் வந்திருக்கிறோம். ஸோ லாஃப்ட்டு, அதுக்கப்புறம் அவர்கிட்ட என்ன புறா இருக்குது, எவ்வளோ புறா கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
ஸோ இதுதான் அந்த ஏரியா. ஸோ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஆறு இருக்குது, தண்ணி சில்லு சில்லுன்னு போயிட்டுருக்கு, காற்று பயங்கரமாக இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம்.
சரி சரி.
அது ஒரு கர்ணம், அது ரெண்டு ஜோடி.
அதுவும்
அது அணு, இது பொட்டை.
இதை போட்டேன். சரி சரி சரி.
ஆமாம், இது அணு, இது சேலத்துலேருந்து வாங்கிட்டு ஆமாம், போட்டோ.
இதுவா? சரி சரி. சிக்கெலாம் வச்சுருக்கா?
ஆ, சிக்கு நிறைய சிக்கு.
சிக்கு நிறைய வச்சுருக்கேன்.
இது அதோட குஞ்சு தான்.
ஆ
ஒரு வெள்ளையில சேவலை போட்டு கிடக்கும்.
சரி சரி. எவ்வளோக்கு கொடுக்குறீங்க கர்ணபுரம்?
16 ரூபா வந்து 1300 ரூபா கொடுத்துருவோம்.
1300 ஜோடி.
ம்,
எல்லாம் ப்ரீடிங் பேர் தானே?
ரீடிங் உங்களை அடிக்கணும் ரிட்டர்ன் என்கிட்ட பேசணும்.
ஸோ கேஜ் செட்டப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே மாதிரி தான்.
சரிண்ணா
ஆனால் நம்ம வந்து செட்டில் போட்டிருக்கோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து ரூம் மாதிரி கட்டி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா பழப்பெட்டி வச்சு அடுக்கியிருக்காங்க. ஸோ புறா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. கர்ணப்புறா, அப்புறம் ரோமரு, அதுக்கப்புறம் முஸ்கி, அப்புறம் ஏகப்பட்ட புறா ஃபேன்சிலாம் போட்டிருந்தாராம். அதெல்லாம் இப்போ வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னாப்புல. இப்போதைக்கு இது மட்டும் தான் இருக்குது. ஸோ ரேட்டுமே நீங்களே கேட்டிருப்பீங்க, 1300 சொல்கிறாப்புல.
சரிண்ணா, ஓகே. அதை அதை மட்டும் எடுத்துருங்க.
ஸோ வேணுங்கிறவங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். புறா எல்லாமே தெளிவாக சூப்பராக இருக்குது.
எத்தனை? 120 வச்சுருந்தீங்களோ? எல்லாம் கொடுத்துட்டீங்களா?
வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டோம்னா பார்க்க ஆளுங்க.
சரி சரி சரி. இப்போ கொடுக்குற மாதிரி என்னெல்லாம் இருக்குது?
ரெண்டு செட்டு அடி மட்டும் போட்டு கொடுக்கணும்.
ரெண்டு செட்டு, அதாவது கர்ணபுரம் ரெண்டு செட்டு மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாமே கொடுக்குறீங்களா? இப்போ இந்த லாஸ்ட்டில் என்னெல்லாம் இருக்குது?
இது கீழே தரையில் குளிக்கிட்டா பார்த்தீங்களா?
ஆ, கிரவுண்ட் ரோலரு. சரி சரி சரி.
ஆ, அதுக்குள்ளே ஆணை காணும், கொட்டையை தான் இருக்குது. ஆணை பிடிச்சா வேணும்.
ஐயோ, சரி சரி.
அது 6 மாதம் முன்னாடி பிடிச்சான்.
முஸ்கி, இந்த முஸ்கி தானா? சில்வர் முஸ்கி.
ஆமாம், அந்த இருக்கலாம்.
சரி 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 சரி. கொஞ்சம் பொரிச்சிருக்கா இது?
இது என்ஜிஓ காலையில். ஆமாம், குஞ்சு ஒரு திருப்பு பொறிச்சு விற்றுட்டேன்.
ஆ ஆ ஆ.
ரெண்டாவது திருப்பு பொறிச்சதில் ஒரு குஞ்சு செத்துட்டு ஒன்று தான் இருக்குது.
ஐயோ,
ஆமாம், அதுவுமே நல்ல பெரிய குஞ்சு.
சரி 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 சரி.
ஆனால் தெரிஞ்ச சைஸில் வாங்கி போனாலே யாராவது பிடிச்சிருக்காங்க, இல்லைன்னா இதாட்டம் ஆகிடும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அது 20 ஜோடி கிடந்துச்சு, அவ்வளோ பிடிச்சேன். இப்போ 4 ஜோடி தான் கிடக்கு.
அப்படியா? அவ்வளோதான் கிடக்குண்ணே.
மேலே பழத்தில் ஒரு ஆளுக்கு குரூப்பில் போட்டுட்டேன், அவரே எடுத்துக்கிட்டார்.
அது சரியா. இப்போ வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா.
கம்மியாக தான் இருக்குது. ஆனால் 4 தெளிவான செட்டு இப்படி இருக்கு.
ஆ ஆ ஆ
இது ஒரு செட்டு, அந்த கழனியும் ஒரு கலர் கட்டணம் இருக்கு, அது ஒரு செட்டு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ஒரு செவலை புறா கிடக்கு, அந்த முக்கா அடிக்கலாம், அது ஒரு செட்டு.
ஆ ஆ சரி சரி. இதுலேருந்து வர்றது தான்.
மூணு செட்டு இருந்தா இருக்கலாம்.
ம்.
இது ஒரு காரணம் செட்டு தான் காட்டு மரம்.
ஆ ஆ.
இதுக்கு ஒரு செவ இது ஆள் கலர் மாதிரி வளர்ந்துருக்கு, ரெக்கை வெட்டினாங்க.
இது எத்தனை சிக்கு இருக்குது? அது கூட இது பண்ணது பிறந்தது இப்போ?
அது அதை பார்க்கலாம், அதான் பெரிய செட்டு.
ஆ.
இது அதோட பட்டா கொஞ்சம்.
ஸோ அண்ணன் கேஜியில் புறாவை பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய புறா வச்சுருக்காப்புல. கர்ணப்புறா, அதுக்கப்புறம் ரோமரும் சேல்ஸ் தான் சொன்னாப்புல. ஸோ ரோமெல்லாம் ப்ரைஸ் கம்மி தான். ஸோ நான் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் என்ன ரேட்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தவிடாலே ஒரு சில செட்டுகள் இருக்குது, பட்டா அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாப்புல. ஸோ அப்புறம் தான் நிற்கிறதுல வெளியே இந்த புறாவுமே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கொடுக்க போகிறேன் தான் அப்படின்னாரு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா கிரௌண்டில் உள்ள கிடக்கு. ஸோ அதுவுமே நான் வந்து கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னாப்புல. ஸோ வேணுங்கிறவங்க வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணிக்கோங்க, நம்பர் போடுதேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்ணப்புறா இருக்குது. கர்ணப்புறா எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேர் தான், எல்லாமே கிளச் எடுத்தது தான். ஸோ வேணுங்கிறவங்க மட்டும் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா அடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பேடை வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் பாக்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். So okay, bye friends.